வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் தேர்தல் பணியாற்றிய கரூர் மேற்கு மாவட்ட நிர்வாகிகளுக்கு வெற்றி வேட்பாளர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் நன்றி தெரிவிக்கும் கூட்டமானது கரூர் மேற்கு மாவட்டம் தென்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில துணை பொதுச் செயலாளர் சக்தி நடராஜன் அவர்கள் தலைமை தாங்கினார். மாநில செயற்குழு உறுப்பினர் மீனாட்சி ரமேஷ் மற்றும் மாவட்ட செயலாளர் எஸ் எஸ் கார்த்தி அவர்கள் முன்னிலை வகித்தனர். சென்னையில் தனது முதல் நூத்தி எண்பது கிலோவாட் டிசி ஃபாஸ்ட் சார்ஜிங் நிலையத்தை நிறுவியுள்ளது ஹூண்டாய் மோட்டார் இந்திய நிறுவனம். தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய நகரங்களில் இதுபோல நூறு சார்ஜிங் நிலையங்களை நிறுவ இலக்கு நிர்ணயம். மும்பையைச் சேர்ந்த காம்யா கார்த்திகேயன் பதினாறு வயதில் எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறி குறைந்த வயதில் எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த இந்தியர் என்ற சாதனையை படைத்துள்ளார். முன்னாள் பிரதமர் ஜவஹர்லால் நேரு நினைவு தினத்தையொட்டி காங்கிரஸ் தலைவர்கள் மரியாதை. டெல்லியில் உள்ள நினைவிடத்தில் சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை. சவுக்கு சங்கர் வழக்கில் நீதிபதிக்கு அழுத்தம் கொடுத்த விவகாரம் குறித்து சிபிஐ விசாரிக்க கோரி மனு. சென்னை உயர்நீதிமன்றம் நீதிபதி சுவாமிநாதனுக்கு அழுத்தம் கொடுத்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை கோரி மனு. சிபிஐ விசாரணை நடத்த உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளருக்கு வழக்கறிஞர் யானை ராஜேந்திரன் மனு அளித்துள்ளார். மும்பை அகமதாபாத் இடையே புல்லட் ரயில் திட்டத்திற்காக அமைக்கப்பட்டு வரும் சுரங்கம் முன்னூற்றி தொண்ணூத்தி நான்கு மீட்டர் தூரத்திற்கு பணிகள் நிறைவடைந்துள்ளது என்று தேசிய அதிவிரைவு ரயில் நிறுவனம் தகவல். தமிழகத்தில் வாக்கு எண்ணும் பணியில் முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஈடுபடுவர். அனைத்து மையங்களிலும் வாக்கு எண்ணிக்கைக்கு மூவாயிரத்தி முன்னூறு மேஜைகள் அமைக்கப்பட உள்ளன. காலை எட்டு மணிக்கு தபால் வாக்கு, எட்டு முப்பது மணிக்கு மின்னணு இயந்திரங்களில் பதிவான வாக்குகள் எண்ணப்படும். ஒவ்வொரு மேஜையிலும் வாக்கு எண்ணும் பணி கேமராவில் பதிவு செய்யப்படும் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை படிப்படியாக உயரக்கூடும். சென்னையில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். புதுமை பெண் திட்டத்தால் கல்லூரிகளில் சேரும் மாணவிகளின் எண்ணிக்கை முப்பத்தி நான்கு சதவிகிதமாக உயர்வு. முதல் தலைமுறை பட்டதாரி மாணவர்களுக்கு கல்வி கடன் சலுகைக்காக ரூபாய் ஆயிரம் கோடி வழங்கப்படுகிறது. ரூபாய் மூவாயிரத்தி பதினான்கு கோடியில் நாற்பத்தி ஐந்து அரசு தொழில்நுட்ப கல்லூரிகளில் பாடத்திட்டங்களை மேம்படுத்தும் திட்டம் அமல்படுத்தப்படுவதாக tamilnadu அரசு தெரிவித்துள்ளது.
பத்து வருடங்களுக்கு பிறகு மீண்டும் ஐபிஎல் சாம்பியன் பட்டத்தை வென்றது கொல்கத்தா அணி.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.